Chennai நகரத்தின் பரபரப்பான தெருக்களில் வியாபாரிகளின் சத்தம் மற்றும் அவசர அவசரமாக நடந்து செல்லும் மக்களின் காலடிகளின் மத்தியில் 10 வயது சிறுவன் ஒருவன் அமர்ந்திருந்தான். அவன் பெயர் ராஜு. அவனது வீடு கருணையற்ற நடைபாதையாக இருந்தது. அவன் நோய்வாய்ப்பட்டு தனது பெற்றோரை இழந்தான். தன்னைத்தானே கவனித்துக் கொள்ள வேண்டிய நிலையில் விடப்பட்டான். ஒவ்வொரு நாளும் அவன் தனது கையை நீட்டி தனது வயிற்றில் குடலை கிள்ளும் பசியை தணிக்க சில காசுகளை பெற்றுக்கொண்டான். அவனது ஆடைகள் கிழிந்திருந்தன. அவனது முகம் அழுக்கினால் கரை படிந்திருந்தது. ஆனால் அவனது கண்களில் ஒரு மீள்ச்சியின் பொறி இருந்தது. ஒரு மழை பிற்பகலில் தயாளவான வயதான பெண்மணி திருமதி லட்சுமி ராஜுவின் அருகில் நின்றார். அவருக்கு பணம் கொடுப்பதற்கு பதிலாக அவர் அவருக்கு ஒரு சூடான உணவு மற்றும் ஒரு அன்பான வார்த்தை வழங்கினார். அவரது கிழிந்த வெளிப்புறத்தின் கீழ் மறைந்திருக்கும் அவரது கண்களில் உள்ள புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தப்படாத திறனையும் அவர் கண்டார். திருமதி லட்சுமி ராஜுவுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கத் தொடங்கினார். படிக்கவும் எழுதவும் கற்றுக் கொடுத்தார். கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சியின் கதைகளை அவர் அவரிடம் கூறினார். நன்றியால் நிறைந்த இதயத்துடன் ராஜு ஒவ்வொரு துளி அறிவையும் பஞ்சு போல உறிஞ்சிக் கொண்டார். ஆண்டுகள் கடந்தன. கல்வி ஆயுதமாகவும் திருமதி லட்சுமியின் நம்பிக்கை மூலம் உந்தப்பட்ட ராஜுவும் சிறிய வேலைகளை செய்யத் தொடங்கினார். அவர் செய்தித்தாள்களை விநியோகித்தார். தேநீர் கடையில் மேசைகளை சுத்தம் செய்தார். மேலும் அவர் நேர்மையாக சம்பாதிக்க முடிந்த அனைத்தையும் செய்தார். தனக்கு கிடைத்த தயவை அவர் ஒருபோதும் மறக்கவில்லை. அவரால் முடிந்த ஒவ்வொரு ரூபாயையும் சேமித்தார். அவர் கடினமாக படித்தார். தனது பள்ளி படிப்பை முடித்தார். இறுதியில் உதவித்தொகை பெற்று கல்லூரியில் சேர்ந்தார். அவர் தனது கனவுகளை விடாப்பிடியாக தொடர்ந்தார். பல தசாப்தங்களுக்கு பிறகு ராஜு உயரமாக ஒரு வெற்றிகரமான வணிகராக நின்றார். நூற்றுக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்பு அளித்து அவர் ஒரு வெற்றிகரமான நிறுவனத்தை உருவாக்கியிருந்தார். தனது தாழ்மையான ஆரம்பத்தை அவர் ஒருபோதும் மறக்கவில்லை. அவர் திருமதி லட்சுமியின் பேரில் ஒரு அறக்கட்டளையை நிறுவினார். தன்னை போன்ற ஒரு காலத்தில் இருந்த சலுகை இல்லாத குழந்தைகளுக்கு உதவ அர்ப்பணிக்கப்பட்டது. அவர் ஒரு காலத்தில் பிச்சை எடுத்த தெருக்களுக்கு அடிக்கடி சென்றார். அவமானத்துடன் அல்ல, நன்றியால் நிரம்பிய இதயத்துடன். அவரது கதை ஒரு உத்வேகமாக, நம்பிக்கை, கடின உழைப்பு மற்றும் ஒரு தனி நபரின் தயவின் சக்திக்கு ஒரு சான்றாக மாறியது. வறுமையின் ஆழத்திலிருந்தும் ஒருவர் மகத்துவத்தை அடைய முடியும் என்பதை அவர் நிரூபித்தார்.